ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல கன்னி ராசிக்கான வார ராசிபலன் பார்க்கலாங்க. கன்னி ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசியில உச்சம் பெற்று சஞ்சாரம் பண்றாருங்க. இது மிக மிக சிறப்பு. இந்த டயத்துல கன்னி ராசிக்காரங்க இது வரைக்கும் பட்ட அடி, பெரிய லெவல்ல பிசினஸ்ல லாஸ், இது எல்லாமே வந்து நீங்கிடும். இருந்தாலுமே ராசியில வந்து கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான், ரொம்ப கவனமா, அதாவது பூத கண்ணாடி வச்சு பார்ப்போம்னு சொல்றோம் இல்லைங்களா, அது மாதிரி பார்த்து ஒவ்வொரு வேலையும் செய்ய வேண்டிய காலகட்டம் தான் இது. எதனால அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ சூரியன் சொன்னாலே வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம், சூரியன் சொன்னாலே பாத்தீங்கன்னா தந்தை, சூரியன் சொன்னாலே பாத்தீங்கன்னா மூத்த குழந்தைகள். அப்போ இவங்க மூலமா சின்ன சின்ன விரயங்கள் இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அரசு சம்பந்தமான வேலைகள் வந்து கணக்கு வழக்குகள் வந்து கரெக்டா நீங்க வச்சுக்கோங்க. ஆடிட்டிங் வரும்போது அதன் மூலமா சின்ன பிரச்சனைகள் வரும். வெளியில போகும்போது பாத்தீங்கன்னா கார்ல போனாலும் சரிதான், பைக்ல போனாலும் சரிதான், அதுக்கான பேப்பர்ஸ் வந்து கரெக்டா வச்சுக்கோங்க. இது வந்து மிக மிக சிறப்பு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூத்த குழந்தைகள் அவங்க வந்து நீ என்ன வேணாலும் பண்ணுப்பா, என்ன வேணாலும் நீ செலவு பண்ணுப்பா, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி வந்து அவங்களை அலட்சியமா விட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஓவரா செலவு பண்ணி வந்து பெரிய லெவல்ல அந்த செலவுகளை வந்து வச்சிருவாங்க. அதனால அவங்க செலவுகள் பண்ணும்போது என்னென்ன செலவுகள் பண்ற, எதுக்கு எதுக்கு பண்ணிட்டு இருக்க, நீங்க பண்றதெல்லாம் கரெக்டா அப்படிங்கறத அந்த கேள்விகள் அது எல்லாமே வந்து அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்புறம் உங்களுடைய தந்தையின் மூலமாக கொஞ்சம் உடல் விரயம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. எதனால தந்தையினுடைய உடல்நிலைக்கு வந்து ஏதாவது ஒரு செலவு பண்ற மாதிரி இருக்கும், அதை உடனுக்குடனே பார்த்துக்கோங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ராசி அதிபதி அப்புறம் புதன், இவங்களுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியுது. கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள், உங்களுடைய வாழ்க்கை துணைவர் மூலமாக நல்ல விஷயங்கள், வாழ்க்கை துணைவியின் மூலமாக நல்ல விஷயங்கள், வாழ்க்கை துணைவியின் மூலமாக லாபங்கள், வாழ்க்கை துணைவரின் மூலமாக லாபங்கள், அவங்களுடைய உதவிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் எல்லாமே அமையும். தொழில வந்து முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. எதிர்பாராத இடத்துல இருந்து எதிர்பாராத உதவிகள் எல்லாமே வந்து சேரும். சரி, இந்த வாரத்துல கன்னிராசிக்கு 23ஆம் தேதி மிக மிக சிறப்பான நாள். பாக்கியங்கள், நீங்க நினைச்ச நல்ல விஷயங்கள் எல்லாமே கரெக்டா நடக்கக்கூடிய நாள் வந்து 29ஆம் தேதி. இந்த 29ஆம் தேதி யூஸ் பண்ணிங்க. ஒரு வேலைக்கு அப்ளை பண்றேன், இல்ல அப்படின்னா வந்து பொண்ணு பாக்குறதுக்கு போறேன், இல்ல அப்படின்னா வந்து ஒரு வீடு பாக்குறதுக்கு வந்து கிளம்புறேன், இந்த நாளை யூஸ் பண்ணிங்க. இது மிக மிக சிறப்பு. அப்புறம் பாத்தீங்கன்னா 24, 25, 26 இது வந்து பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான விஷயங்கள் எதுவா இருந்தாலும் சரிதாங்க, இந்த நாட்களை வந்து நீங்க யூஸ் பண்ணுங்க. தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழில லாபங்கள் ஏற்படும். தொழில் சம்பந்தமான விஷயத்துல வந்து இந்த நாட்களை நீங்க யூஸ் பண்ணிட்டீங்கன்னா 24, 25, 26 இந்த நாட்களை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா, புதுசா ஒரு வேலைக்கு அப்ளை பண்றீங்களா, இந்த நாட்களை யூஸ் பண்ணிங்க. புதுசா ஒரு இடத்துக்கு இன்டர்வியூ போறீங்களா, இல்ல அப்படின்னா உங்களுடைய ஆபீஸுக்கு வந்து புதுசா இன்டர்வியூ பண்றதுக்கு ஒரு டேட் அனௌன்ஸ் பண்றீங்களா, இந்த நாட்களை வர சொல்லி ஆட்கள் எடுங்க. மிக மிக சிறப்பா இருக்கும். வந்து வேலை பார்க்குறவங்க உங்களுடைய முன்னேற்றத்திற்கு பக்கபலமா நின்று எல்லா விதமான உதவிகளும் செய்வாங்க. இந்த நாட்களை வந்து நீங்க இன்டர்வியூ எல்லாம் நடத்துனீங்கன்னா. அப்புறம் பாத்தீங்கன்னா 27, 28, 29 இந்த நாட்கள் வந்து தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். சின்ன சின்ன பிசினஸ் பண்றவங்களா தான் சரிதான், பெரிய லெவலில் பிசினஸ் பண்றவங்களா தான் சரிதான். அப்புறம் ஷேர் மார்க்கெட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. யாரு கன்னிராசிக்காரங்க ரொம்ப பேர் ஷேர் மார்க்கெட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா 27, 28, 29 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். 29ஆம் தேதி வந்து சண்டே வந்துடும். அதனால அதுக்கு முதல் நாள் வரைக்கும் 28ஆம் தேதி வரைக்குமே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சிறப்பான நாட்கள். 28ஆம் தேதி ஷேர் மார்க்கெட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்போ 27 வரைக்குமே மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்கள்ல ஷேர் மார்க்கெட்ல பெரிய லெவலில் லாபம் வரும். மற்ற நாட்கள்ல வந்து பிசினஸ் மூலமா லாபங்கள் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய மூத்த சகோதரர் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். மூத்த சகோதரர் மூலமா நல்ல செய்தி உங்களை தேடி வரும். இதுவரைக்கும் கன்னி ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.